பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து பூமி யோகம் யாருக்கு கிட்டுங்கிறத, அந்த அமைப்பு, ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். காணி நிலம் வேண்டும்னு பாரதியார் கூறினார். அடிப்படை தேவை அமைப்பில் உண்ண உணவு, உடுத்த இடை, உடுக்க உடை, இருக்க இடம் என்ற அமைப்பின்படி மூன்றாவது அமைப்பில் நமக்கென்னு ஒரு ஒரு இடம் வேண்டும். கையளவு நிலமாவது கட்டையிலே போகும்போது இருக்க வேண்டும் என்று ஒரு பழமொழியே இருக்கு. பூமி யோகம் எல்லாருக்கும் வந்து விடுகின்றதா? சிலருக்கு வருவதே இல்லை. என்ன காரணமும் தெரிஞ்சுக்கலாம். ஒருவர் நிலபுலன்களை உடைய பெரிய நிலக்கிழாராக இருக்க அவருடைய ஜாதகத்திலே செவ்வாய் வந்து வலுவோடு அமர்ந்திருக்க வேண்டும். அதாவது செவ்வாய் உச்சமான ஆட்சியில் இருக்கக்கூடிய மேஷம் அல்லது விருச்சிகத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கலாம், உச்சமாக இருக்கக்கூடிய மகரத்திலே அமர்ந்திருக்கலாம், இல்லை லக்னம் வந்து அந்த மேஷம் விருச்சிகம் மகரத்திலே இருக்கலாம். இதனால வந்து கொஞ்சம் வேகம், கோபம், ஸ்பீடெல்லாம் இருந்தாலும் நில வாழ்க்கை நல்ல முறையிலே கிட்டும். அதே போல நம்ம வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பதினொன்று பன்னெண்டுல இருந்தா செவ்வாய் தோஷம்னு ஒரு கூற்று இருக்கின்றது. அதே செவ்வாய் வந்து அந்த ரெண்டாம் இடம் நாலாம் இடம் ஏழு எட்டு பதினொன்று பன்னெண்டுல இருந்தா அவர்களுக்கு மனயோகம் கூடி வரும், சொத்தும் சேரும். அழகான மாட மாளிகையோடு கூடிய சொகுசான வீட்டை கொடுப்பது சுக்கிரன். ஆனா காளிமனை கொடுப்பது செவ்வாய். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி, பாக்கியாதிபதி, நாலாம் அதிபதி இந்த மூணோட செவ்வாயும் வலுவாக அமைந்திருந்தால் நிச்சயம் அவருடைய பெயரிலே பெரு சொந்த வீடு இல்லை காளிமனை இருந்தே தீரும். ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம் சொல்லுவோம். அதனால வந்து நாலாம் இடம் வலுவாக இருக்க வேண்டும். அதே வந்து பாக்கியாதிபதிங்கிறது ஒன்பதாம் இடம். ஆக நாலாம் இடத்து அதிபதியோடவோ இல்லை ஒன்பதாம் இடத்து அதிபதியோடவோ செவ்வாய் கூடியிருந்தாலும், இல்லை செவ்வாய் தனியா ஆட்சியிலோ உச்சத்திலேயோ இருந்தாலும் நன்றாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் திக்பலம் பெற்றிருந்தாலும், லக்கணத்திலே செவ்வாய் இருந்தாலும், பத்தாம் அதிபதி வலுப்பெற்று பத்தாம் அதிபதியோடு இருந்தாலும், இல்லை சுப தொடர்பு இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் ரியல் எஸ்டேட்ல கொடிகட்டி பறப்பாங்க. அதே மாதிரி இந்த சுக்கிரன் வலுவாக இருந்தால்தான் நல்ல ஒரு போஷ் பங்களா, நல்ல வீடு, நவீனமான வீடு, அழகு சாதனங்கள் ஒருங்கே அமைய வீட்டை உருவாக்க முடியும். லக்னாதிபதி, பாக்கியாதிபதி, நாலாம் அதிபதி செவ்வாய் இந்த நாலுமே வலுவிழந்து போச்சுன்னா சில பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுல கூட பிரச்சனை வரும். இல்லை பூர்வீக சொத்து அவங்களுக்கு கிடைக்காமல் ஒரு ஏமாற்றத்தை மற்றவர்கள் உண்டாக்குவார்கள். ஆக இந்த அமைப்பின்படி ஒரு குடும்பத்தில் நபர்கள் யாராவது ஒருவருக்கு செவ்வாய் வலுப்பெற்று மற்றவர்களுக்கு வலு குறைந்திருந்தாலும் கூட உடன் பிறந்தவர்களால் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். காரணம், செவ்வாய் வந்து சகோதரக்காரகன். ஆக செவ்வாய் பலமாக இருந்தால் சகோதர பலமும் நன்றாக இருக்கும், மனயோகமும் நல்லா இருக்கும், சைட்டு தோட்டமும் நன்றாக இருக்கும். மற்ற தன அமைப்புகளின்படி ஒருவருக்கு பணம் நன்றாக இருந்தாலும் நான்காம் அதிபதியும் செவ்வாயும் வலு குறைந்திருந்தால் தன்னுடைய பேரிலே வீடு அல்லது காலிமனை வாங்கக்கூடாது. அதை அவாய்ட் பண்ணிட்டு தன்னுடைய மனைவி பேரிலோ இல்லை மனைவிக்கு அந்த மாதிரி இருந்தால் கணவன் பேரிலோ இல்லை குழந்தைகள் பேரிலோ யாருக்கு செவ்வாய் நன்றாக இருக்கின்றார்கள், நாலாம் இடத்த அதிபதி நன்றாக இருக்கின்றார்கள் என்று ஆய்வு செய்து வாங்கினால் அந்த சொத்து நிரந்தரமாக அவர்களிடையே இருக்கும். தசாபுத்தி கோச்சாரம் சரியில்லாத அமைப்பில் வில்லங்கம் தோன்றி வீட்டை விற்க வேண்டிய சூழ்நிலை இல்லைன்னா ஏற்படும். ஐநூறு ஏக்கரா நஞ்சை இருந்தது, ஐநூறு ஏக்கரா புஞ்சை இருந்தது, வத்தாத கிணறு இருந்தது, எல்லாம் அபேஸ் ஆயிருச்சு அப்படின்னா மற்றவங்க ஆட்டையை போட்டாங்க அப்படிங்க ஐயோ ஐயோனாலும் வராது. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த நாலாம் இடத்து அதிபதியும் பாக்கியாதிபதியும் செவ்வாயும் நன்றாக இருக்க வேண்டும், கோச்சாரமும் நன்றாக இருக்க வேண்டும். ஆக இந்த மாதிரி நாலு அமைப்பையும் பார்த்து யார் ஜாதகத்துல வலுவாக செவ்வாய் இருக்கின்றார்கள், நாலாம் அதிபதி நன்றாக இருக்கின்றாரோ அவங்க பேர்ல ரீஇன்வெஸ்ட்மெண்ட் குடும்பத்துல பண்ணீங்க அப்படின்னா அந்த சொத்து நிலைத்து நிற்கும் என்று கூறி உங்கள் எல்லோருக்கும் நல்ல அது போன்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் வகையிலே உங்கள் குடும்பத்திலே யாராவது ஒருவருக்காவது நாலாவது இடம் பாக்கியாதிபதி செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இறைவனை வேண்டிக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.